விஜயகாந்துக்கு பண்ணதையே திருப்பி வந்துட்டு விஜய்க்கு பண்றதுக்கான ஒரு வேலையா வடிவேலு களம் இருக்க வாய்ப்பு இருக்கா டிஎம்கே?
வடிவேல் இருக்கிறது இப்போ சென்னையிலே இல்லை. அவர் சென்னையில் பங்களா இருந்தாலும் சென்னையில் கிடையாது, மதுரையில் போய் செட்டில் ஆகிட்டா நீங்கள் பெரிய பங்களா கட்டியிருக்கார். அங்கே இருக்கிறவங்க மதுரையில் யாருடைய கோட்டைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா.
அவர்கள் தம்பி போயிட்டு வாப்பா அப்படின்னா கண்டிப்பாக வடிவேல் வந்து தான் தீரணும். ஸோ இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்து நீங்கள் பேசுனா பேசி தான் தீரணும் வடிவேல். அதற்கு இப்போ விஜய் எதிர்த்து பேசுகிற வாய்ப்புகள் இப்போ யாருமே இங்கே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ அரசியலுக்குள்ள எந்த நடிகர்களுமே வரல. விஜயை பேசுங்கன்னா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டிஎம்கே கட்சியிலேருந்து வந்து தான் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கும். பட் இதில் வந்து விஜயும் வடிவேலும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ விஜயுடைய சில பர்சனல் விஷயம்லாம் இருக்கும் இல்லையா, அப்போது அந்த நடிகராக இருக்கும்போது வடிவேல்கிட்ட ஷேர் பண்ண விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
அந்தரங்க ரகசியங்கள் மாதிரி.
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வடிவேலை பகடக்காயை எடுத்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக வடிவேல் வந்து ஸோ இப்போ இருக்க டிஎம்கே அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டாங்கன்னா வடிவேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா தான் இருக்குது. ஸோ வரமாட்டேன் அவர் சொல்ல மாட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
ஒரு விஜயகாந்தை தொட்டார் வடிவேலு, கிட்டத்தட்ட பத்து வருஷமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வராமே இருந்தார். ஏன்னா அவரால் வரவே முடியல. மீண்டும் அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய தம்பிங்கிற ஒரு இமேஜோடு இருக்கக்கூடிய விஜயை போய் டச் பண்ணும்போது விபரீதங்கள் ஏதாவது வருமா வடிவேலு? Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashraf. இன்று நம்மோடு இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வடிவேலு விஜயகாந்துக்கு செய்த துரோகம் அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்தோம்னு வைங்களேன், எல்லாருமே வடிவேலு அவர்களை தான் போட்டு அடிப்பாங்க. யாருமே விஜயகாந்துக்கு எதிராக பேச வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக நிச்சயம் நிச்சயம்.
ஆல்மோஸ்ட் அப்படி ஒரு இமேஜை தான் வடிவேலு அவர்கள் இன்றளவும் இருக்காருன்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது வந்துட்டு உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளில் போய் அவர் வந்துட்டு அவருடைய வயசை மாற்றி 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 பத்து வருஷம் கூட்டிக்கிட்டே இருக்காரு. எல்லாரும் கேட்டது ஒன்றே ஒன்று தான், கர்மா வேலை செஞ்சு பத்தியா, இதைத்தானே அந்த மனுஷனை சொன்னீங்க, விஜயகாந்தை போட்டு அடி அடி நடிச்சிங்க, இப்போ நீங்களே உளர்ற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குல்ல சார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எப்பவுமே ஒரு தன்வினை தன்னை சுடும், உப்பத்தின தண்ணி குடிப்பான் அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்மகிட்ட இருக்குது. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கேரக்டர். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னமும் மக்கள் மனசில் வாழ்கிறது மாதிரி கேப்டன் விஜயகாந்த் வந்து இன்னமும் மக்கள் மனசில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட மலேசியாவில் விஜயகாந்தை பற்றி ஒரு டாபிக் போகும்போது விஜயகாந்த் அவர்கள் பண்ண உதவியில நான் மறக்கவே முடியாதுன்னு ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊருக்கு மதுரைக்காரவங்க. நீங்கள் அதை வடிவேல் கஷ்டப்பட்டு ஒரு வகையில் வந்தால் கூட விஜயகாந்த் நிறையா படங்களை கூப்பிட்டு அவர் லைஃப்பை கொடுத்தாருன்னு வச்சுக்கலாம். சின்ன கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு ஒன்றுமே கிடையாது, டாப்பில் இருக்கார் விஜயகாந்த். அந்த சின்ன கவுண்டர் படம் கமிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் பண்ணி கொடுத்தேன் வடிவேலுக்கு உதயகுமார் சட்டை சொல்லி.
ஓ ஓகே, ஆ சரி சரி,
ஸோ அப்போ வந்து ரெண்டு படம் தான் பண்ணியிருக்காரு. அப்போ பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டு வேறு. அப்போ நான் கேப்டன்ட்ட கூட நான் கேட்டேன், என்னுடைய ஃபஸ்ட்டு படம் சின்ன கவுண்டர் படம் நான் ஒர்க் பண்ணது.
ஓகே ஓகே, ஆ ம்
ஸோ பேராக ஒர்க் பண்ணேன். அப்போ கேப்டன்ட்ட சொல்லும் போது கூட நான் திண்டுக்கல், அப்போ கூப்பிட்டு நீங்கள் திண்டுக்கலாக வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப க்ளோஸ் ஆனார் என்கிட்ட.
ம்
அப்போது விஜயகாந்த் கூடவே வர்ற ஒரு கேரக்டர் அது, பேச முடிய ஒரு கேரக்டர்.
ம் ம் உண்மைதான்.
அதை யாரோ போகலான்னு யோசிக்கும் போது தான் நான் சரி வடிவேலு இந்த மதுரைக்கார ஆள் தான், நம்ம ஆள் தானே, பரவாயில்ல, இப்போ ரெண்டு படம் பண்ண ராஜ்கிரண் படம் பண்ணிட்டாரு, கேப்டன் ஊர் வேறு அப்படிங்கும்போது கேப்டன்ட்ட நான் பேசும்போது உதய் சார்கிட்ட சொல்லும்போது இதே பண்ணுவாராடா அப்படின்லாம் உதய் சார் கேட்டார். இல்லை சார் ரெண்டு படம் பண்ணிட்டார் பண்ணுவார்னா அப்போ கேப்டன் ஒரு சொல்லும் போது கேப்டன்ட்ட நான் சொல்லும் போது கூட அப்படியா ஓகே நம்ம ஊருக்கு பையன் தானே, அப்புறம் பிரச்சனை இல்லை வர சொல்லுங்க பண்ணுவோன்னு எதுவுமே இல்லாமல் ஒரு மெயின் ரோலை தூக்கி கொடுத்தாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொடை பிடிச்சிட்டு வருவார் இல்லையா, மெயின் ரோல் கதை ஃபுல்லாக வருவார் அவர்.
ஆமா ஆமா ஆமா, க கதை ஃபுல்லா அவர் வருவாரு. ஆமா.
ஸோ அப்படி ஒரு ரோல் கொடுத்தாங்க. அப்போது வடிவேலுடைய வளர்ச்சியில் கேப்டனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது, உதய் சாருக்கு மிக பங்கு இருக்குது. நிறைய படங்கள் அடுத்தடுத்து கொடுத்தாங்க. பொன்னுமணி, சிங்காரவேலன், உதய் சார் அத்தனை படம் கொடுத்தாங்க. அத்தனை படம் நான் கமிட் பண்ணி கொடுத்தேன் வடிவேலு. பட் நீங்கள் இந்த இடத்துல சொல்லும் போது கர்மா வந்து விடாதுங்கிற அளவுக்கு உண்மைதான். அவர்கிட்ட பழகின விதங்கள் எல்லா பேரையுமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சார் வடிவேலு.
ம்
ஒரு பீரியடுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறமேலு அப்படி காலரை தூக்கி விட்டார். ஒரு நாளைக்கு thirty lakhs nine to six தான் அப்படின்னாரு. அதுலேயும் அந்த டயத்துக்கு கொஞ்சம் வரல. இதெல்லாம் சில ஆட்டங்கள்லாம் ஆடினார். பட் இதை தன்னுடைய சொந்த மண்ணில் சம் சம்மந்தப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் கூட பார்க்காம நிறையா விஷயங்களை விஜயகாந்த் பற்றி அவர் நிறையா பேசினார். அது அன்னைக்கு வந்து ரொம்ப அதை பேசப்பட்டு பார்க்கப்பட்டது. அன்னைக்கெல்லாம் விஜயகாந்த் நினச்சிருந்தாருன்னா வடிவேலு ஒன்றும் இல்லாமல் கூட ஆக்கியிருக்கலாம். பட் அவர் எதுவுமே பேசவே கிடையாது முதல்ல உங்களுக்கு அதை.
நிச்சயமா.
பட் இன்னைக்கு நீங்கள் சொன்னது மாதிரி அந்த வயசு நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டுங்கிறது, வாய் பேச முடியாமல் குளறுங்கிறது அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களை வந்து பேசுனது, அந்த ட்ரோல் பண்ணது, கமெண்ட் பண்ணது, அவர் அடித்து பேசுகிறதெல்லாம் கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் அது திரும்பி அடிக்கும்.
ம்.
மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம் தான் ஆகுது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஸோ பத்து வருஷம் கூட ஆகலை, மிஞ்சி போனால் ஏழு எட்டு வருஷம் தான் இருக்கும். ஸோ திரும்பி அடிக்க தான் செய்யும். பட் இப்போ எதற்காக வடிவேல் இதை வந்து பேசுகிறாங்கிற விஷயம் இப்போ இப்போ பெரிய பார்க்கப்பட்டது.
சரி, ஆனால் இப்போ உண்மையிலே இப்போ மாமன்னன் படத்துல வந்துட்டு வடிவேலுக்கு வந்துட்டு ஒரு கம்பேக்லாம் கொடுத்து கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கவனிக்கும் போது வந்துட்டு இவ்வளோ நாளாக இந்த பாம்பு பொட்டிக்குள்ளேயே இருந்துச்சு, திடீர்னு இது ஏன் வெளியில வருது, இந்த பாம்பு ஏன் படம் எடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விஜயகாந்துக்கு பண்ணதையே திருப்பி வந்துட்டு விஜய்க்கு பண்றதுக்கான ஒரு வேலையா வடிவேலு களம் இருக்க வாய்ப்பு இருக்கா டிஎம்கேங்கிற இந்த ஒரு பார்வையும் இருக்கு.
கண்டிப்பாக பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்போ மாமன்னில் உதயநிதி அவர்களும் வடிவேல் அவர்களும் தான் அப்பா பிள்ளையா பண்ணாங்க, படம் பேசப்பட்டுச்சு, அந்த ஒரு நட்பு. அதே மாதிரி ரெண்டாவது கலைஞர்கிட்டே வந்து இது வடிவேல் நல்ல நெருக்கத்தில் இருந்தவர் அவர். அதுக்காக நிறைய விஷயங்கள் பேசப்பட்ட விஷயங்கள் இப்போ நிறைய இருக்குது. பட் இந்த சமயத்தில் வடிவேலை பிரச்சாரத்துக்கு வந்து கூப்பிட்டாலும் கூப்பிடலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த சினிமா துறை சம்மந்தப்பட்ட ஒருத்தருக்கு வந்து பேசுகிறேன்னா இப்போ விஜய் எதிர்த்து பேசுகிற வாய்ப்புகள் இப்போ யாருமே இங்கே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ அரசியலுக்குள்ள எந்த நடிகர்களுமே வரல. விஜயை பேசுங்கன்னா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டிஎம்கே கட்சியிலேருந்து வந்து தான் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கும். அப்போது வடிவேல் வந்து இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சொன்னது மாதிரி கேப்டன் அவர்களை பேசுனது மாதிரி கூட்டு வந்து பிரச்சாரத்தில் பேச விடலாமா அப்படின்னு கூட சில பேச்சுக்கள் வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
பட் வடிவேலு வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இவர்கள் கூப்பிட்டா கண்டிப்பாக வடிவேல் வருவார். ஏன்னா வடிவேல் இருக்கிறது இப்போ சென்னையிலே இல்லை. அவர் சென்னையில் பங்களா இருந்தாலும் சென்னையில் கிடையாது, மதுரையில் போய் செட்டில் ஆகிட்டா நீங்கள் பெரிய பங்களா கட்டியிருக்கார். அங்கே இருக்கிறவங்க மதுரையில் யாருடைய கோட்டைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா.
அவர்கள் தம்பி போயிட்டு வாப்பா அப்படின்னா கண்டிப்பாக வடிவேல் வந்து தான் தீரணும். ஸோ இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்து நீங்கள் பேசுனா பேசி தான் தீரணும் வடிவேல் அவர்கள். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம், அரசியல் களத்தில் அவர் இறங்குவாரா, ஸோ கேப்டனுக்கு பேச பேசுன மாதிரி விஜய் அடித்து பேசுவாராங்கிறத வடிவேல் நம்ம நம்ம டைம் எடுத்து தான் பார்க்க முடியும்.
நிச்சயமா சார்.
பட் வாய்ப்புகள் இருக்கும்.
குறிப்பா வந்துட்டு இப்போ மதுரையில தான் வந்துட்டு விஜயை டார்கெட் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு ஆளை வச்சுக்கலாம் அப்படின்னும் போது இப்போ இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக வந்துட்டு வடிவேலு அவர்கள் பேசினது இன்றளவும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிரிக்கிற மாதிரி மக்கள் நிறைய சிரிச்சு சந்தோஷப்பட்டு ரசிச்சாங்க அதை. ஆனால் அது விஜயகாந்த் அவர்களை ரொம்பவும் இழிவுபடுத்துற மாதிரியான ஒரு பேச்சாக தான் இருந்தது வைங்களேன். ஆல்மோஸ்ட் அதே ஸ்ட்ராட்டஜி தான் வடிவேலு வந்துட்டு அழகாக கொண்டுட்டு போய் மதுரையில் வச்சு மதுரையில் வந்துட்டு விஜயை வந்து என்ன டிஃபேம் பண்ண முடியும். கரூர் சம்பவம் அது வந்துட்டு இன்றளவும் இன்னும் வரலாறுல எத்தனை வருஷம் ஆனாலும் கரூர் அப்படின்னா விஜய்ங்கிற அந்த ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா, அது மறக்கவே முடியாது. ஸோ அப்படி ஒரு சம்பவத்தை வந்துட்டு வடிவேலு வச்சு மதுரையில் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு வியூகங்கள்லாம் வகுக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா டிஎம்கே சொன்னா வடிவேலு தட்டவே முடியாதுங்கிற இந்த ஒரு நிலையும் இருக்குல்ல.
கண்டிப்பாக. ஏன்னா மதுரை மண்ணு ஒரு டார்கெட் பண்ணுறாரு விஜய் அவர்கள். ஏன்னா இன்றைக்கி ஜனநாயகன் படத்தில் வந்து கதைப்பிரன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் கரெக்டாக உள்ளே இருக்குது. நீங்கள் அதில் அதில் மதுரை வந்து ஒரு பெரிய பேஸ்.
ம் ம்
நீங்கள் நீங்கள் சினிமாவை எடுத்துட்டாலும் மதுரை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ ரிசல்ட் பிஸ்னஸ் வகையில் இப்போ அரசியல் ரீதியாகவும் இந்த மதுரை பேசப்படுது. இப்போ விஜயகாந்த் எந்த அளவுக்கு நீங்கள் பேசி அவரை ட்ரோல் பண்ணி நகைச்சுவை பேசினா கூட அவரை பாதிப்புக்கு எந்த அளவுக்கு உள்ளாக்கு உள்ளாச்சுன்றது தெரியும் நமக்கு அதை. பட் இதில் வந்து விஜயும் வடிவேலும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ விஜயுடைய சில பர்சனல் விஷயம்லாம் இருக்கும் இல்லையா, அப்போது அந்த நடிகராக இருக்கும்போது வடிவேல்கிட்ட ஷேர் பண்ண விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக இல்லாமல் இருக்காது.
ஸோ அந்தரங்க ரகசியங்கள் மாதிரி.
ஏன்னா அப்போ அரசியல் அவர் கிடையாது. நடிகராக இருக்கும்போது நிறைய பேர் அழகாக பத்து சேரை போட்டு இந்த வட்ட பேச மாநாடு மாதிரி உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க நிறைய விஷயங்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
இப்போ பேசும்போது சொன்ன விஷயங்கள் என்ன இருக்குங்கிறத கண்டிப்பாக வடிவேல்கிட்ட கேட்டால் தெரியும். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வடிவேலை பகடக்காயை எடுத்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக வடிவேல் வந்து ஸோ இப்போ இருக்க டிஎம்கே அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டாங்கன்னா வடிவேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா தான் இருக்குது. ஸோ வரமாட்டேன்னு அவர் சொல்ல மாட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தாருன்னா ஒருவேளை பிரச்சாரத்துக்கு வந்து பண்ணுவோம்னா அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் சினிமாவில் எப்படி நீங்கள் இன்ன வரைக்குமே ரசிக்கிறீங்களோ அந்த பாடி லாங்குவேஜ், அந்த நக்கல் நையாண்டி கிண்டல் பண்ணுறது எல்லாமே அவருடைய ஸ்பீச்சில் இருக்கும். ஆனால் இந்த ஏஜ் நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு சொன்னது மாதிரிலாம் அவர் பேசினார்னா அது காமெடி பீஸ் ஆகி போயிடுது.
ம் ம் ம்
அதில் தெளிவாக இருக்கணும். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன்று. ரெண்டாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பர்சனல் விஷயங்கள், விஜய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வடிவேலுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள்லாம் எடுத்து இதுக்குள்ளே விடுவாரா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா அது பேசுகிற வாய்ப்பு வந்துட்டாருன்னா கண்டிப்பாக பேசுவார், அது வரும்.
நிச்சயமா
அது வருவாரா இல்லைங்கிறது நமக்கு தெரியல, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சார். ஆனால் ஒரு விஜயகாந்தை தொட்டார் வடிவேலு கிட்டத்தட்ட பத்து வருஷமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வராமே இருந்தார். ஏன்னா அவரால் வரவே முடியல. அதுக்கான ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். படம் அமையல, கதை சரியில்லைன்னா கூட வடிவேலு அவர்களால் மீண்டு வரவே முடியல. மீண்டும் அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய தம்பிங்கிற ஒரு இமேஜோடு இருக்கக்கூடிய விஜயை போய் டச் பண்ணும்போது விபரீதங்கள் ஏதாவது வருமா வடிவேலுக்கு?
இல்லை விபரீதங்கள்லாம் என்ன வரப்போகுது? அவருடைய இந்த படங்கள் கமிட்மெண்ட்ஸு வந்தாருன்னா என்ன பாதிப்பு? இப் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வடிவேலுக்கு மார்க்கெட் கிடையாது. நீங்கள் லாஸ்ட்டாக அந்த கேங்கர்ஸ் படமே பார்த்தீங்கன்னா வடிவேலை முன்ன பார்த்த வடிவேலு அதில் இல்லை, இப்போ ரசிக்கும்படியாக இல்லை. ஸோ அந்த ஒரு ஒரு பேட்டர்னில் போயிட்டார் அவர். அதனால் படங்கள் இனிமேல் அவரை கமிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடையாது. ஏன்னா அவருடைய உடல்நிலை இப்போ கண்டிப்பாக அதை ஒத்துழைக்கலை. அவர் திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வரும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இப்போ பேசின ஸ்பீச்சு தான் ஒரு அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேசினார். அதனால் அவருடைய உடல்நிலை, அந்த லாங்குவேஜ், பழைய பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்டைலு மாடுலேஷன்னா இனிமேல் வந்து வடிவேலுக்கு வராது. படங்கள் மூலமாக அவருக்கு பாதிப்புகள் பெருசாக வராது. கமிட் பண்ணால் தானே வரப்போகுது.
ஆனால் விஜய் அவர்களை பேசும்போது கண்டிப்பாக வடிவேல் வந்து மிகப்பெரிய அளவில் அவர் ட்ரோலாக்கப்படுவார்.
பட் ஆனால் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இல்லை?
இருக்குது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வருவார். நான் கேப்டனுக்கு அவர் இப்படி தானே வந்து அடிச்சுது. பட் அன்றைய இருந்த சூழ்நிலை வேறு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்த சூழ்நிலைகள் வேறு, இப்போ இருபத்தஞ்சில் இருக்கிற சூழ்நிலைகள் வேறு. இல்லை வடிவேல் என்ன பண்ண போகிறாருங்கிறத பொறுத்திருந்தால் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்.
உண்மைதான் சார். சார் ஆனால் அன்றைக்கே வந்துட்டு கலைஞர் அவர்கள் வந்து இப்போ இவ்வளோ நமக்கு பண்ணியிருக்கீங்க, ஒரு சீட்டு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாருன்னு சொல்லி வடிவேலு அவர்களே சொல்லியிருப்பாங்க. நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு வடிவேலுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆசைகள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா திருப்பி அதே மேடைகளுக்குள்ள வராருன்னும் போது சரி நம்மளும் இப்போ இளையராஜா அவர்களுக்கு வந்துட்டு ஒரு ஆசை ஒன்றுன்னு எல்லாம் சொல்லுவாங்க, அவருக்கு வந்துட்டு எம்பி ஆகணும். இப்போ கமல் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், என் தாய்க்கு வந்துட்டு நான் ஒரு அரசாங்க ஊழியர் ஆகணும் அப்படின்னு, இப்போ நான் எம்பி ஆகிட்டேன்.
சம்ப
ஸோ இப்படி எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல வடிவேலுக்கு அந்த ஆசை இருக்குமா?
கண்டிப்பாக அப்போவே ஆசை இருந்தது. அவர் அரசியல் வரணும்னு ஆசைப்பட்டவர் தான் அவர். அப்போவே நிறைய விஷயங்கள் மட்டும் பேசிட்டு இருக்கும்போதெல்லாம் சொன்னார். மதுரையில் ஒரு அவருக்கு வந்து அங்கே எப்படி வாழ்ந்தாருங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டோம்னா கூட மதுரை தொகுதிங்கிறது டிஎம்கேவுடைய கோட்டையில் அதுவும் ஒன்று.
ஆ கோட்டை. ஆமாம் ஆமாம்.
அதனால் இருக்கிற ஒரு மூன்று தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன் மதுரையில்.
ம்
ஸோ அதில் ஒரு தொகுதியில் இன்கேஸ் பிரச்சாரத்துக்கு அவர் அழைக்கப்பட்டால் நான் இப்படிலாம் பேசணும்னு சொன்னால் நான் பேசுகிறேன், எல்லாம் பண்ணுறேன், எனக்கு என்ன லாபம் இருக்குன்னு தான் கேட்பார்.
ம் ம்
இப்போது அதுக்கு வேண்டியதுக்கு வந்து ஏதாவது பணம் வேணுமான்னு கேட்டால் கூட அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது. அவர்கிட்ட சொத்துக்கள் ஏற்படுறது கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கார்.
நிச்சயம்.
ஸோ பத்து தலைமுறைக்கு இப்போ வந்து பணம் நிறைய வச்சிருக்கார் வடிவேலு.
பணத்தை விடணும்னாலே ஒரு பத்து பதினஞ்சு கோடி சிங்கமுத்துக்கிட்டே விட்டுருவாரு அவரு.
விட்டார் விட்டார் அது அது மேலேயே விட்டுருக்காரு. அது ஒரு விஷயம்.
விட்டுருவாரு. ஆமா ஆமா.
இப்போ மதுரையில் ஒரு ஒரே மூன்று தொகுதியில் ஒரு தொகுதியை கொடுத்து நீயே பார்த்துக்க வடிவேலுன்னு சொன்னால் கூட அவளையும் செலவு பண்ணி பண்ணுறவங்களோட கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
பட் நீங்கள் சொன்னது மாதிரி ஆசைகள் கண்டிப்பாக வடிவேலுக்கு அப்போவே இருந்தது. இப்போ இவர்கள் கூப்பிட்டு நீங்கள் நீ சொன்னது மாதிரி பிரச்சாரத்துக்கு வந்து விஜய் சம்மந்தமான விஷயங்கள் ஜென்ரலாக பேசணும்னு பேசப்பட்டால் கண்டிப்பாக எனக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறத அவர் கேட்பார். கேட்கும் போது இன்றைக்கு வடிவேலுக்கு ஒரு சீட்டு கொடுத்து ஒரு லாஸ் ஆக்கிறதுக்கு வந்து டிஎம்கே விரும்ப மாட்டாங்க. நான் ஒரு சீட்டுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது.
உண்மை உண்மை உண்மை.
அப்போ வடிவேலுக்குடைய கெப்பாசிட்டியை பார்ப்பாங்க. பார்க்கும்போது இன்றைக்கி ஃபீல்டில் இருக்காரா? கிடையாது. இன்றைக்கி மவுஸ் இருக்கா? கிடையாது. வடிவேலுக்கு ஒரு சீட்டை கொடுத்து நிற்க வச்சு தேவையில்லாமல் அந்த சீட்டு போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தான் இவர்கள் யோசிப்பாங்க கண்டிப்பாக. இல்லை அதற்கு வந்து இவர்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வடிவேலு ஒரு வேலை சரி ஓகே சீட்டு கேட்டால் கிடைக்கல பிரச்சாரத்துக்காக போவோம் அப்படின்னு அவர் மனசு இறங்கி வந்தால் ஓகே. ஆனால் வடிவேலை கூப்பிட்டு பண்ணி பண்ணுற அளவுக்கு வந்து டிஎம்கேக்கு வந்து இடம் கொடுப்பாங்கன்னா அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
ஆனா இன்றைய தேதியில வந்துட்டு வடிவேல் அவர்களுக்கு மார்க்கெட் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டே இருந்தா கூட இந்த இம்சையரசன் மாதிரியான படங்கள் வந்துட்டு திருப்பி வடிவேல் வந்தா சங்கர் தயாரிப்பாரு, இல்லை லைக்கா தயாரிப்பாரு, சிம்புதேவன் வருவாருங்கிற இந்த ஒரு பார்வையும் இருக்குல்ல. அவரை வந்துட்டு சொல்லுவாங்களே, இந்த யானை நின்னாலும் ஆயிரம் பொண்ணு உட்காந்தாலும் ஆயிரம் பொண்ணு, அந்த ஒரு இமேஜ் தான் அவருக்கு இருக்கு. இப்போ மாரிசன் படம் கூட வரதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையுங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. பட் வந்தது அந்த அளவுக்கு போல அப்படின்னா கூட அவருக்கான சாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது சார் வடிவேலுக்கு.
இல்லை அந்த ஒரு கேங்கு பழைய வடிவேலு நம்ம பார்த்து ரசிக்கிறோம் இல்லையா?
ம்
இப்போ நீங்கள் இந்த சேனல் திருப்பினா வடிவேலோட இப்போ முன்ன கவுண்டமணி செந்தில் காமெடி ரசிச்சது மாதிரி நாகேஷ் பார்த்தது மாதிரி நம்ம வடிவேல் காமெடி இப்போ ரசிக்கிறோம் நம்ம. ஸோ அந்த ரசிப்புன்னு ஒன்று இருக்குது. அதனால் அந் அந் அந்த பேட்டர்னில் வருவாரா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மாரீசனும் கை கொடுக்கல, இந்த கேங்கர்ஸும் மெயினாக கேங்கர்ஸில் வடிவேலு தான் ட்ரோல் பண்ணி சுந்தரிசி கொண்டு போயிருப்பார்.
ம் உண்மை.
அதுவும் நீங்கள் கை கொடுக்கல. பட் எல்லாத்தையுமே ஒரு டைம் தான். அந்த டைம் வடிவேலுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஸோ இனிமேல் ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு லெவலில் கொண்டு போய் திரும்பி கம்பெனியில் நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய கம்பெனி சிம்புதேவ் டைரக்ஷன், சிம்புதேவனே இப்போ வந்து படம் இல்லாமல் இருக்கார்.
உண்மை உண்மை
இப்போ மீண்டும் அவர் வச்சுலாம் படம் பண்ணுறதுக்கு பல கோடி இழைக்கிறதுக்கு இன்றைக்கி கம்பெனி எதுவுமே கிடையாது. சங்கர் கூட அன்னைக்கு காதலன் படம்லாம் கொடுத்த காதலன் படம் கூட நம்ம தான் கமிட் பண்ணி கொடுத்தோம், சங்கர்ட்டெல்லாம் பேசி எல்லாமே. ஸோ அன்னைக்கு இருந்த ஒரு சூழ்நிலைகள் வேறு. பட் இன்னைக்கு சங்கரே வந்து சிரம சிரமத்தில் இருக்கார். இப்போ வேலுப்பேரையை கையில் வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் யாரை கொண்டு போய் பார்க்குறது தெரியாமல் இப்போ ரன்வீர் சிங்கை கமிட் பண்ணலாங்கிற அளவுக்கு ஒரு மேட்டரை பேசிட்டு இப்போ தான் உள்ளேருந்து வெளில வர்றாரு.
உண்மை உண்மை. ம்
அதே காந்தாரில் நிறைய சீன் எடுத்துட்டாங்கன்னு ஒரு பக்கம். ஸோ நீங்கள் இவ்வளோ பிரச்சனையில் சங்கர் ஒரு பக்கம் இருக்கார். அதனால் மேஜராக நம்ம இந்த கேரக்டர் இந்த வடிவேலை கொண்டு வந்து வச்சுட்டு போவோமானா அதற்கு வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ரொம்ப நன்றி சார். நேரத்துக்கு தகவல்.
நன்றி சார்.